கணபதியை நாங்க ஆடுங்கால் நோகாமே, இன்னைக்கு பாடுங்கால் நோகாமே, ஆடுங்கால் நோகாமே, இன்னைக்கு குதிங்கால் நோகாம நாங்க கட்டுஞ்சலங்கையானது இன்னைக்கு பேரோட வெறும் வாங்கி பெருஞ்சலங்கை என்று சொல்லி உருவாய் இன்னைக்கு ஒரு நாளும் பேராய் ஆத்தா மகமாய் தாயிலே வந்து வரங்குடம்மா, வாக்கணத்தில் நெய்யடம்மா, அள்ளி வரங்குடம்மா. தாயே மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லாம் விட்டு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே கூட்டக்களரியிலே ஆடி வந்து இன்னைக்கு ஆடும் குழந்தைகளுக்கு கைகாலு நோகாம மேல்காலு நோகாம இன்னைக்கு வாழ்க்கை சிறக்கோடு வண்ணமகாகோடு இன்னைக்கு வாழவு வாழ்க்கைக்கு அர்த்தம் கண்டு நிக்கோடு. வேமாண்டம்பாளையம் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மிக சிறப்பாக இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்லா ஒரு தடவை கைதட்டு கொடுக்கும் ஊர் பசங்களுக்கு. எல்லாம் காசு கிடக்குது, தனி வயிறு பூமிக்க அதான் ஈரோடு பாய்ஸ்ல கொண்டாந்து எல்லாம் போட்ட பிள்ளை கூப்பிட்டு எடப்பாடி சட்டை போட்டு கொட்டப்பா மாட்டிக்கிட்டு ஆடு விட்டுருந்தா இந்த கூட்டம் தான் வருமா? எல்லாம் சுத்திக்கா வர இருக்கிறவே ஒரு வண்டியில ஏழு பேர் வருவியா, எவன் ஓட்டுறே எவன் கீர் போடுற எவன் பிரேக் போடுறான்னு தெரியாது. ஆனா நம் கொங்கு பாரம்பரியத்திலே பெரியவர்களை மதிக்க சொல்லி கொடுத்தது போல இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம்ங்கிறது இதுக்கு பேரு தமிழ்ல உள்ளி விளவுன்னு பேரு. இது எப்ப வந்தது அப்படின்னா பல்லவ மன்னன் காலத்துல இருந்து இருக்குதுங்கிறாங்க. நெருக்கி கிட்டத்தட்ட நாலாயிரம் வருடங்கள்னு சில பேர் சொல்றாங்க, அறுநூறு வருடங்கள் சில பேர் சொல்றாங்க, ஆயிரத்தி இருநூறு வருடங்கள்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா ஆக்குடி இது எதுக்காக ஆடணும் அப்படின்னா ஒரு வெற்றியை கொண்டாடுறதுக்காக ஆடப்படக்கூடிய ஆட்டம். ஒரு மன்னவன் போரிலே வெற்றி பெற்று ஊருக்கு வரும் பொழுது அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் பெருஞ்சலங்கை கட்டி ஆடுவாங்க. இது முன்ன மன்னேன்னு சிம்மராசி படத்துலதான் இந்த பெருஞ்சலங்கை ஆட்டத்தை ஆடி காமிச்சாங்க. மொடா மத்தாளம் அந்த பெருஞ்சலங்கை ஆட்டம். இங்க தமிழ்நாட்டுல நம்ம கொங்கு மண்டலத்துல ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர்ல ஒரு சில இடங்கள், நாமக்கல்ல சுத்தமா இல்லை இந்த மொடா மத்தாளம்ங்கிறது இந்த பானையில வரிச்சு கட்டுறது. ரெண்டாவது அவங்க காலில் கட்டி இருக்கக்கூடிய சலங்கை பெரியவி கட்டி இருக்கிறது குறைஞ்சது மூன்றரை கிலோ, சின்ன பிள்ளை கட்டி இருக்கிறது குறைஞ்சது ரெண்டு கிலோ. அப்போ மூன்றரை மூன்றரை ஏழு கிலோ சலங்கை கட்டிட்டு ஆடுறாங்க. சொல்ல போனா கொங்கு மண்டலத்துல இந்த காஞ்சிக்கோய் டீம் தான் முத முதல்ல பெண்கள் சலங்கை ஆடுறத இன்னைக்கு தான் பாக்குறேன். ரெண்டாயிரத்தி எட்டு கருமத்துப்பட்டியில் நடந்த மாநாட்டுக்காக இப்படி மாரியாய் கோயில் இருக்கிற ஆடுற சலங்கை ஆட்டத்தை வருஷப்படுத்தணும்னு சொல்லி கே கே எஸ் பாலு தான் இந்த சலங்கை ஆட்டத்துக்கு உயிர் கொடுத்தார். மேடை ஏற்றி அழகு பார்த்தார். முத முதல் அரங்கேற்றம் பண்ணது ஈசா யோகா மையத்துல. அப்புறம் செம்மொழி மாநாட்டுல கலைஞரையா முன்னால இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆடினது. அதுல எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் நடந்தது, எத்தனையோ புலவர்கள் வந்தாங்க. ஒன்ஸ் மோர்னு சொல்லி அன்றைய முதலமைச்சர் மு கருணாநிதி ஒன்ஸ் மோர் கேட்ட ஆட்டம் இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம்.
அது பெருமையோடு சொல்லலாம். ஏன்னா கொங்கு மண்டலத்துக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த மண்டலத்திலும் இந்த சலங்கை கட்டுறதில்லை. இப்ப நம்ம பிள்ளைங்க தமிழ்நாடு முழுக்க இல்ல, மலேசியாவிலையும் போய் இந்த பெருசலங்கை ஆட்டம் அரங்கேற்றம் பண்ணோம், சிங்கப்பூர்ல போய் பெருசலங்கை ஆட்டம் அரங்கேற்றம் பண்ணோம், ஆஸ்திரேலியாவில பெருசலங்கை ஆட்டம் அரங்கேற்றம் பண்ணோம். நம் கொங்கினம் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இப்ப அமெரிக்காவில பயிற்சி போயிட்டு இருக்குது. எப்படி வீடியோ கால் பழகுறாங்க. சொல்ல போனா இந்த ஆட்டம் வந்து ஒரு டெடிகேஷனான ஆட்டம். ஒரே மாதிரி ஆடணும், ஒரு ஒரு ஸ்டெப் மாத்தி வைக்கப்படாது, எந்த அடிக்கு எந்த ஆட்டம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்தம் நாற்பத்தி மூணு ஆட்டம் உண்டு. இதுல நாற்பத்தி மூணு ஆட்டத்துல ஒரு பதினாறு பதினேழு ஆட்டம் தான் ஃபேமஸான ஆட்டங்களா இருக்குது. ஏன்னா பசங்களே அந்த சலங்கை கட்டிட்டு ஆற சடைவாங்க. ஆனா பொட்ட பிள்ளையோ எங்க அம்மனிமா இருக்கோ ஒரு சின்ன பிள்ளைகள்லாம் அந்த சலங்கை கட்டிட்டு ஆடுறாங்கன்னு சொன்னா அது நம்ம மாரியாய்க்கு போட்ட பிச்சைதான் இதெல்லாம். இது இதோட நின்றப்படாது. வழி வழியா வம்சம் அப்படி, குளம் குளமா கோத்திரம் அப்படிம்பா. இன்னைக்கு மாரி மாரியம்மன் வரலாறே பாத்தீங்கன்னா கம்பத்து மாரியாயி கும்பத்து மாரியாயின்னு ரெண்டு உண்டு. நாமக்கல் மாவட்டத்துல ஏதோ நூத்துல ரெண்டு கோயில்ல தான் கம்பம் நட்டுவாங்க, மத்த பக்கமெல்லாம் கும்பம் தான் தாளிப்பாங்க. ஆனா இவ கோபக்காரி மாறி உடல் மாறினாலும் மாரின்னு பேர் வந்தா கட்டுன்னு புருஷமாரு கம்பம் நட்டுற மாதிரி யாரு? அதான் அந்த அம்மாவோட வீட்டுக்காரரு. புருஷன் தலையிலே தீயவாரி கொட்டணும். அதனாலதான் இது வைக்கிற இது அக்கடிக்காரங்க வைக்கிறான். பொரியோடு வச்சு பாலக்கோடு வெட்டி கம்பம் நட்டி பாலுள்ள மரத்துலதான் கம்பம் நட்டுவாங்க. அரச மரத்தை வெட்ட மாட்டாங்க. ஆலமரம் வேப்ப மரம் பல பக்கம் வேப்ப மரம் நட்டுறாங்க. அது வெட்டக்கூடாது. ஏன்னா மாரியாத்தாலும் வேம்புல இருக்கிறவோ அப்ப புருஷனையும் வேம்புல வைக்கப்படாது. அதான் அரசனுக்கு வேம்புக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. பாலுள்ள மரம் எந்த மரமா இருந்தாலும் அதுல கவட்டி கட்டுவாங்க. உங்க பக்கமெல்லாம் கம்பு தூக்குற முறை பண்டாரத்துக்கு சேர்ந்தது. எங்க பக்கமெல்லாம் கம் கம்பு தூக்குற முறை கவடியில சேர்ந்தது. குழி கல்றது ஒருத்தர், ஒரு கூட்டத்துக்காரர் குழி கழுவாங்க, ஒரு கூட்டத்துக்காரர் பொரியோடு வைப்பாங்க, ஒரு கூட்டத்துக்காரர் கவட்டி கட்டுவாங்க, ஒரு கூட்டத்துக்காரர் கம்பு கொடுக்குவாங்க. யார் கம்பை நட்டுறாங்களோ அவங்க கம்பு தூக்கணும். சின்ன கம்பமெல்லாம் வெட்டுறது இல்ல, குறைஞ்சது ஒரு டன்னு தூக்கு. அது ஆட்டிதான் புடுங்கணும், சேர்த்து வச்சாலும் புடுங்க முடியாது. மூணு மார்க் குழி எடுத்து நட்டி வச்சிடுறது. ஏன்னா கம்ப குழி வரிக்கிறது ஒரு கூட்டத்துக்காரர், கம்ப நட்டுறது மாமச்சன் வீடு. அதனால என்ன பண்றது, முழங்கை தாண்டி மூணு மார்க் குழி எடுத்து ஆழமா நட்டி வச்சிருவாங்க. அந்த கம்பை தூக்கும் போது கம்பை புடுங்கும் போது அருள் வந்து ஆடிச்சுன்னா ஆறு மணி வரைக்கும் ஆடுவாங்க. ஆறே காலுக்கு அருள் வந்துட்டு எல்லாம் போய் தள்ளி நின்னுக்கோணும். அந்த தூக்குற அழகை பார்க்கணுமே. அந்த கம்பம் தூக்குற முறைக்கு அந்த பசங்க ஐடில வேலை பார்க்குற பசங்க தான். ரெண்டு பேர் பெங்களூர்ல இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு பேரு ஒருத்தர் யூகேல இருக்கிற. கரெக்டா மாரியாய் கம்பம் போட்டா டிக்கெட் போட்டு வந்துருவேன். அந்த உரிமையை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கோயில்ங்கிறது அது நம்மளுடைய சொத்து. இப்ப என்ன ஆகுதுன்னா, கோயில்ங்கிறது நம்ம மூதாதையர்கள் நம்ம பணம் போட்டு நாம கட்டின கோயில். இப்ப எங்க பார்த்தாலும் அரசாங்கம் அறநிலைத்துறைன்னு உள்ள வந்து ஒதுக்குறாங்க. நாம கஷ்டப்பட்டு நம்ம குலதெய்வ கோயில்களே நிறைய கோயில்களுக்கு அறநிலைத்துறை தாரவாத்து கொடுத்துட்டோம். இப்படி கொடுக்கப்படாது. அது நம்ம மூதாதையர்கள் நம்ம அஞ்சும் பத்துமா சேர்த்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயா காணிக்கையா முடிச்சு வச்சு நம்ம உழைப்புல கட்டப்பட்ட கோயில். எதை விட்டு கொடுத்தாலும் ஊர் கோயிலையும் விட்டு கொடுக்கப்படாது, ஊர் முறையும் விட்டு கொடுக்கப்படாது. இப்ப நான் வந்து பட்டிமன்ற பேச்சாளர், விஜய் டிவி தான், சினிமாவில் நடிக்கிறவன் தான். நான் வந்துட்டேங்கிறதுக்காக உங்க கோயில்ல நான் தான் கம்பன் தூக்குவேன், நான் தான் கம்பன் ரெண்டு வேலைக்கு அந்த உரிமை கொடுக்கல, நீ கொடுத்துருவீங்களா? ஒரு கோடி ரூபாய் பணம் தாரே இந்த கோயிலுக்கு டொனேஷனா, முதல் திண்ணீர் நான் எடுத்துக்கிற உரிமை எனக்கு கொடுங்கன்னா கொடுப்பீங்களா? அவனுக்கு வழியே இல்லைனாலும் யார் யார் பண்ணுவாங்களோ அந்தந்த வம்சத்துக்காரர் தான் பண்ணணும். அப்ப இதுதான் நம்மளுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு. ஆனா பல கோயில் என்ன பண்றாங்க தெரியுமா? கொள்ளையில் போய் எல்லையில் வந்து நாய் போ முத முதல் பண்டாரப்சி திண்ணீரை கொண்டாந்து கொடுக்கு. எங்க எங்க ஊர் முறப்பாக்கம் எல்லாம் மாமச்சனுக்கு தான் முதல் திண்ணீர். அந்த திண்ணீர் அடிச்சு யார் நெத்தியில் வைக்கிறது ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை ஊருக்குள்ள. இந்த கூடத்துக்காரர் நான் வைக்கிறங்கிறது, அந்த கூடத்துக்காரர் நான் வைக்கிறங்கிறது, கடைசியில் அந்த கோயிலுக்கு பூட்டு போட்டு கேஸ் ஆடுறாங்க. ஆத்தால பூட்டி வைக்கலாமா? தமிழ்நாட்டுல மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரம் கோயில் இருக்குதுங்கிறாங்க. எத்தனை? நாற்பத்தி ஏழாயிரம் கோயில். அதுல பல கோயில்கள் இன்னைக்கு பூஜை இல்லாத கிடக்குது. தமிழருடைய பெருமையே கோயில் தான். கோ செங்கண்ணன் ஒரு அரசு இருந்தான், எல்லாம் படிச்சிருப்பீங்க புத்தகத்துல. அவங்க அம்மா மாசமா இருக்கும் போது ஜோசியம் பார்த்திருக்கிறாங்க, இந்த பையன் பிறக்குமா புள்ள பிறக்குமா. அப்ப ஜோசியார் சொன்னார், ஜோசியார் என்னன்னு இருக்கிறாரு, இந்நேரத்துக்கு இந்த பையன் பிறந்த ஒன்னா நம்பர் தலைவரியா போயிருவேன், இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பையன் பிறந்தான்னா பெரிய சிவபக்தனா வருவான். மூணே கால் நாளிகை அரை மணி நேரங்கிறது. எப்படி இதுவரைக்கும் கர்ப்பத்திலே பிறக்கிற குழந்தைங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னால எடுத்து போடலாம். பத்து மாசத்துக்கு மேல பிள்ளை வகுத்துல வச்சிருக்க முடியுமா? அந்த பிறக்கிற நேரம் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துரும் குழந்தை. அந்த அம்மா யோசிச்சா, இன்னொரு அரை மணி நேரம் இந்த வலி பொறுத்துக்கிட்ட, பிரசவ வலின்னா கொஞ்சத்து வலியா, கண்ணு வலி வந்தா கண்ணு நோவுமா, கால் வலி வந்தா கால் நோவுமா, இடுப்பு வலி வந்தா இடுப்பு நோவுமா, பிரசவ வலி வந்தா அங்கமெல்லாம் நோகுமா. அதனால சுருக்கம் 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 குத்துவாங்க. அந்த வேலை நல்ல வேலை மாறியாத்தா புள்ள பக்கிற பொறுப்பு பொம்பளை கிட்ட கொடுத்தான். இதே தப்பி தவறி ஆம்பளை தான் மேல் புள்ள பத்துக்கோனு அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணி விட்டு அவனால பெத்துக்குவானா?
நானெல்லாம் கல்யாணம் மூச்சு அன்னைக்கு போய் கருத்தடையா பிரசவம் பண்ணிட்டு வந்துருவேன். துன்பத்தை பாரு, இப்படி படுக்கப்படாதாமா, அப்படி படுக்கப்படாதாமா, நீட்டி படுக்கப்படாதாமா, குப்புற படுக்கப்படாதாமா. எனக்கு குப்புற படுத்தாதான் தூக்கமே வருது. ஒரு பாவத்தில் பிள்ளை வச்சுட்டு இருக்க முடியுமா? பத்து மாதம் சுமக்கிறோங்கிறாங்க பொம்பளைக்கு. நான் பதினாறு வருஷமா சுமக்கிறேன். அவையெல்லாம் பத்து மாதத்துல இறக்கி வச்சுட்டாங்க. நான் இது எங்க இறக்கி வைக்கிறதுன்னு தெரியாம முடிச்சுட்டு கிடக்குறேன். பசி என்ன முட்டிக்குது. அப்ப அந்த பத்து மாத காலங்கள் சுமந்து அந்த பிறக்கிற நேரத்துல குழந்தை பிறக்கிற குடல அந்த அம்மா என்ன பண்ணாளா, தாதிகளை கூப்பிட்டு வேலைக்கார பெண்களை கூப்பிட்டு காலு கீழே இருந்தா தானே தலை தள்ளிட்டு குழந்தை வெளிவேறு என்ற கால விட்டத்துல தூக்கி கட்டு அப்படின்ட்டாளாம். பிரசவ வெளியே கொடுமை. அந்த அரை மணி நேரம் காலை இப்படி மழை தூக்கி கட்டிட்டா கொடுமையிலையும் கொடுமை அந்த அம்மா அனுபவிச்சா. அரை மணி நேரம் கலந்து குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பார்த்தா கண்ணு மழாக்கு இருந்தா நத்தம் பூரா கண்ணுல ஏறிட்டுது. அந்த தாய் அந்த குழந்தை எடுத்து பார்த்துட்டு சொன்னாலாம், என் மகன் கோ செங்கண்ணனோன்னாலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கோன்னா அரசே, செங்கண்ணன்னா சிவந்த கண்களை உடையவன் அர்த்தம். அந்த கோ செங்கண்ணன் தான் காவிரி கரையில எழுபத்தி ஒன்பது கோயிலை கட்டுங்க. ஒரு கோயில் ரெண்டு கோயில் நினைச்சுக்காதீங்க. ஸ்ரீரங்கம் அவன் கட்ட கோயில் தான். அது மாதிரி எழுபத்தி ஒன்பது கோயில். அவன் பொழைச்சது எழுபத்தி ரெண்டு வருஷம். ஆனா அவன் கோயில் கட்டுனது எழுபத்தி ஒன்பது. அதுல எழுபத்தி ஏழு சிவாலயங்களும் ரெண்டு பெருமாள் கோயில் அவன் கட்டிருக்கிறான். இப்ப நினைச்சு பாருங்க எத்தனை காசு போட்டு கோயிலை கட்டினாங்க. ஆனா நான் அம்மா பொம்பளையோ அந்த கோயில் கட்டின கோயிலுக்கு வந்து ஒரு தீபம் போறதுக்கு மாய மாட்டேங்குது. ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்ப எத்தனை பேர் வேமான் பாலத்துல வந்து அந்த மாரியாத்தாளுக்கு விளக்கு வைக்கிறீங்க? இங்க விளக்கு வைக்க சொன்ன அம்மனுக்கு பக்கத்து வீட்டுல போய் விளக்கு வைக்கிறான். உங்க புருஷனை பார்த்தேன், வெள்ளோட்டில் இவ்வளவு டீ வாங்கி கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டுக்கலே, வெட்டிய போயிருவேன். இந்த சோழி முடிஞ்சுதா? இன்னும் தொடர்ச்சியா பேசுவா. பெருஞ்சலங்கையாட்டம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆடிட்டு இடையில இடையில நானும் பேசுவேன். யாராவது வீட்டுக்கு போனீங்கன்னா மாரியாத்தா கோயில எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு வச்சுட்டு போயிருவேன்.
ஆமா, அப்படியே மறைச்சு வச்சிருக்கிறேன். யாராச்சும் போனாங்கன்னா சொல்லுங்க, போட்டுடலாம்.
ஆமா, புரோகிராம் முடியும் தட்டி ஒருத்தரும் போறதுக்காகாது. பாவ பிள்ளைகள்ல வீட்டு வேலையை விட்டு போட்டு வீட்டுக்கு இன்னைக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா பொம்பளைகளுக்கு எது தெரியுமா பெரிய சிரமம்? சோறாக்குறது. சோறாக்குறது கூட ஆக்கி போடலாம். நாளைக்கு என்ன தாக்குறது பெரிய சிரமம், பெரிய டென்ஷன். ராத்திரி படுக்கும்போது கொண்டாடி கேட்ப நாளைக்கு என்ன வைக்கிட்டு இருப்பேன் நான், நீ எதை வச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஏதோ ஒன்று வெய்ய அப்படிங்கிறது அது ஒரு கன்ஃபியூஷன். இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் ஜாலி. வீட்டுல ஆறாயிரத்துக்கு வாங்குவோம், சோறு ஓசியில் போட்டுருவாங்க, சாப்பிட்டு போய்க்கலாம். அதனால ஒரு பெண் என்பவள் போற்றத்தக்கவள், பெண் என்பவள் பாராட்டத்தக்கவள், பெண் என்பவள் மதிக்கத்தக்கவள். நம்ம ஊர்ல ஒரு பொட்டப்புள்ள பிறந்துட்டு என்ன சொல்லுவாங்க? மகாலட்சுமி பிறந்துட்டாம்பாங்க. ஆறாள் பையன் பிறந்துட்டான், மகாராஜன் பிறந்துட்டியா.
ஒரு மகாவிஷ்ணு பிறந்துட்டியா சொல்றாங்களா? கொல்லி வைக்கிறதுக்கு பையன் பிறந்துட்டியா? அவன் தான் பிறக்கையிலேயே கொல்லி கட்டியோடய பிறக்கிறேன். எதுக்கு எப்படா வெப்பம் பண்ணு? நல்லா புழும்பாங்க பூச்சிம்பாங்க. ஆனா கிராமங்கள்ல குழந்தைய உருவாகுது அப்படி கேட்க மாட்டாங்க. வகுத்துல ஏதோ புழு பூச்சி உண்டா, ஏதோ புழு பூச்சி வச்சிருக்குதா அப்படிம்பாங்க. ஏன் புழு பூச்சி அதுக்கு பேர் தெரியுமா? புழுங்கிறது பையன், பூச்சிங்கிறது பொட்ட பிள்ளை. ஏன் புழுவு எந்த இடத்துல பிறக்குதோ அதே இடத்துல தான் தங்கிட்டு கிடக்கு. பூச்சி அப்படி இல்லை, குறிப்பிட்ட நாள் ஆனா பறந்து ரெக்க முளைச்சு பறந்து போயிடும். அப்ப ஆம்பளை பையன் எந்த ஊர்ல பிறக்கிறானோ எங்க வளர்றானோ அதே தான் அவனுக்கு சொந்த ஊரு. ஆனா பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்படி கிடையாது. பதினெட்டு வருஷம் இருபது வருஷத்துல கல்யாணத்துக்கு மூச்சு கொடுத்தா அந்த கல்யாணத்துக்கு வீட்டுக்கு போய் புருஷன் வீட்டுக்கு போற பாத்தியா, ஒரு குலதெய்வத்திலே மாத்தக்கூடிய சக்தி பெண்ணுக்கு உண்டு. பிள்ளைங்க ஆம்பளை மாத்திக்கிறமா? எந்த இடமா இருக்கட்டும் எந்த ஜாதியா இருக்கட்டும் அவங்க இன்னொரு குலசாமி இருக்கு. பொம்பளையா பிறந்தவங்களுக்கு ரெண்டு வீடு, ஆம்பளையா பிறந்தவங்களுக்கு ஒரே வீடு. என்ன பண்ணுமோ தெரியல. இவங்களுக்கு முடையா இருந்தா நாலு நாளைக்கு அப்படி போய் படுத்து எந்திரிச்சு வராங்க. நம்மளுக்கு முடையா இருந்து எந்த வீட்டுக்கு போறது ஒரு வகத்திலும் இல்லை. அதனாலதான் பெண்ணை புறையுடையாள்னு சொன்னாங்க. தெரியுமா?